வணக்கம் நண்பர்களே. ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பாக முதலாவது கைது ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அதாவது போலீஸ் கான் கான்ஸ்டபிள் ஒருத்தர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இது அரசாங்கம் என்ன விடயத்தை சொல்ல வருகிறது என்பது தொடர்பாக விரிவாக நாம் பேச வேண்டும். அது தொடர்பாக நாம் விரிவாக பேசுவோம். பின்னர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதல் தொடர்பான விசாரணைகளை உண்மைக்கு புறம்பான முறையிலே திசை திருப்பிய காரணத்தினால் இந்த போலீஸ் கான்ஸ்டபிள் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிய வருகிறது. ஆனால் இவ்வாறான சிறிய கைதுகள் மூலம் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பான என்ன விடயத்தை சொல்ல வருகின்றார் அனுரகுமார திசநாயக்கா, பாதுகாப்பு அமைச்சர், ஜனாதிபதி என்ன விடயத்தை சொல்ல வருகின்றார் என்பதுதான் இப்பொழுது கேள்வி. போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பிலே அவர் சொல்லும் பொழுது, சந்தேக நபரான போலீஸ் கான்ஸ்டபிள் மட்டக்களப்பு கரடியனாறு பகுதியில் வைத்து குற்ற புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் மட்டக்களப்பு வவுணதீவு பகுதியில் இரண்டு போலீஸ் அதிகாரிகள் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பான விசாரணைகளுக்கு இடையூறு விளைவித்தார். ஏன் இடையூறு விளைவித்தார் என்பது தொடர்பாகவும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவரா வருவதாக தெரிகிறது. இதற்கிடையில் பிள்ளையான் கைது மற்றும் இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் போலீஸ் கான்ஸ்டபிள் கைது தொடர்பாக நாம் விரிவாக எமது செவியிலே நாம் பேச இருக்கின்றோம். அரசியல் ஆய்வாளர் அஸ்மினுடைய செவியில் அதை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதற்கு முதல் நேற்று முதல் ஓய்வு பெற்று செல்லுகின்ற நாட்டின் கணக்காய்வாளர் நாயகம் சூலந்த விக்ரமரட்ன ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றார். இலங்கை மக்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் பல ஊழல் சம்பவங்கள் தொடர்பான விசாரணைகளில் அரசு அதிகாரிகளின் நேரடி தொடர்பு இருப்பது தெரிய வந்துள்ளதாக குறிப்பிட்டே அவர் பதவி விலகி இருக்கிறார். ஆகவே இது சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. அனுரகுமார திசநாயக்க அரசாங்கத்திற்கு எதிர்வு கூறுகின்ற ஒரு அபாய மணி அடிக்கின்ற ஒரு விடயம். நாற்பத்தி ஓராவது கணக்காய்வாளர் நாயகம், இலங்கையினுடைய நாற்பத்தி ஓராவது கணக்காளாய் கணக்காய்வாளர் நாயகம் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு முதல் ஆறு ஆண்டுகள் அவர் பணியாற்றி வந்திருக்கிறார்.
அவர் தன்னுடைய பதவி காலத்தை முடித்து நேற்று ஓய்வு பெற்றார். செய்தியாளர்களிடம் அவர் பேசியிருக்கின்றார். ஊழல் தொடர்பான சம்பவங்களுக்கு பெரும்பாலும் அரசியல்வாதிகள் மீது குற்றம் சாட்டப்படுவதாக தெரிவித்த அவர் முக்கியமான விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். பெரும்பாலான வழக்குகள் தொடர்பான விசாரணைகளில் அரச அதிகாரிகளும் சில பேர் சம்பந்தப்பட்டிருப்பது கண்டறியப்பட்டிருக்கிறது. எப்படி இந்த ஊழல் நடக்கிறது என்று பாருங்கள். காசோலைகள் மற்றும் வவுச்சர்களில் கையெழுத்து இடுவது அரசியல்வாதிகளால் செய்ய முடியாத ஒரு விஷயம். அவர்கள் கையெழுத்திடுவதில்லை, ஆனால் அவை அரசு அதிகாரிகளால் தான் செய்யப்படுகின்றன. இதை இப்ப அவர்கள் எவ்வளவும் எவ்வளவு காசை போட்டும் வவுச்சர்களையும் காசோலைகளிலும் கையெழுத்து போட்டு அவர்கள் தங்களுக்கு தாங்களே எடுத்துக் கொள்கின்றார்கள். இதனை நாங்கள் இலங்கை கவனிக்காவிட்டால் மேலும் மேலும் நாடு நாசமாகும், மோசமாகும் என்று அவர் அபாய மணி அடித்திருக்கிறார். இந்த பிரச்சனையை தீர்க்க ஒரு பொருத்தமான அமைப்பை உருவாக்குவது பொது நிறுவனங்கள் தொடர்பான நாடாளுமன்ற குழு, கோப் குழு இருக்கிறதே, அதற்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறது. அதற்குத்தான் இது சாத்தியமாகும் என்று அவர் தெளிவாக கூறியிருக்கின்றார். புதிய கோப் குழு மற்றும் கோபா குழு இந்த பிரச்சனையில் தீர்ப்பதில் பணியாற்ற உறுதி பூண்டிருக்கின்றன என்றும் அவர் குறிப்பிடுகிறார். இங்கு முக்கிய விடயத்தை அவர் குறிப்பிடுகின்றார். அறிக்கைகளை சமர்ப்பிப்பது மட்டுமல்லாமல் சாத்தியமான இடங்களிலே நடவடிக்கை எடுக்க வேண்டும், தண்டனைகள் வழங்க வேண்டும், கூடுதல் நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று அவர் அறிவுறுத்துகின்றார். ஆறு ஆண்டுகள் அவர் தன் கண்ணால் கண்ட விஷயங்களை மன உளைச்சலோடு வெளிப்படுத்தி இருக்கின்றார். உயர்மட்ட அதிகாரிகள் ஒத்துழைப்பும் ஒத்தாசையும் இந்த நடவடிக்கைகளுக்கு இணக்கம் கிடைக்காவிட்டால் அரசியல்வாதிகளால் ஊழல் மோசடி முறைகேடுகளை செய்ய முடியாது என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஆகவே எப்படி அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் சேர்ந்து இந்த ஊழலை செய்கின்றார் என்று சூலந்த விக்ரமரட்ன குறிப்பிட்டிருக்கின்றார். அரசியல்வாதிகள் தங்கள் மீது நேரடியாக குற்றச்சாட்டுக்கள் விழாமல் சமாளிப்பதற்காக இடையில சிக்குகின்ற அதிகாரிகளை அவர்கள் தண்டனை கொடுக்கின்றார்கள். ஆனால் தண்டனை கொடுத்தாலும் கூட ஜெயில போய் அவர் சுகபோகமாக வாழுகின்றார். ஊழல் மோசடிகளில் தங்களுக்கு கணிசமான தரகு பணம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையிலே ஊழல் மோசடி அரசியல்வாதிகள், இப்ப பசில் ராஜபக்சவை பொறுத்தளவில வெளிநாட்டு பேப்பர்களே மிஸ்டர் டென் பர்சன்ட் என்று எழுதக்கூடிய அளவுக்கு இருக்கு. எங்க உள்நாட்டில எந்த ஒரு நிறுவனத்தை போட்டாலும் பசில் ராஜபக்சவுக்கு டென் பர்சன்ட் கொடுக்கணும். மிஸ்டர் டென் பர்சன்ட் என்றது இலங்கையில மிகவும் பிரபல்யமான ஒரு சொல்லு. எப்படி கபுட்டா சொல், அந்த காக்கா என்ற சொல்லு எவ்வளவு பிரபல்யமானதோ அதே போல மிஸ்டர் டென் பர்சன்ட் என்றும் வெளிப்படையான ஒரு பிரபல்யமான ஒரு விஷயம். ஆகவே தரகு பணம் எப்படியோ அரசியல்வாதிகளுக்கு கிடைக்கிறது. அரசியல்வாதிகள் ஊடாகத்தான் இந்த விஷயங்கள் நடக்கு நடக்கின்றன. ஆகவே சில அதிகாரிகள் அரசியல்வாதிகளுடைய வற்புறுத்தலுக்கு பயந்து இணங்கி போகின்றார்கள். கடந்த காலங்கள்ல பெரும் ஊழல், மோசடி, முறைகேடுகள் ஈடுபட்டு பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய்களை விழுங்கிய அரசியல்வாதிகள் இப்பொழுதும் சட்ட வலைக்குள் சிக்காமல் இருக்கிறார்கள். அதுக்கு காரணம் என்னன்னா, அதிகாரிகளை பயன்படுத்தி இவர்கள் செய்த ஊழல்ல அதிகாரிகள் தான் மாட்டுப்பட்டிருக்கின்றார்கள். இனி அரசியல் இப்ப பாருங்க, ஒவ்வொருத்தராக கைது செய்யப்படுகின்றார்கள். இப்ப ஈஸ்டர் குண்டு தாக்குதலில் இந்த போலீஸ் கான்ஸ்டபிள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இப்ப அவர் ஒரு சிறிய ஒரு பாத்திரம். ஆகவே இப்படித்தான் இந்த கைதுகள் நடக்க போகிறதா என்கின்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. அப்ப அவர் சொல்றார், சூலந்த விக்ரமரட்ன சொல்றார், இப்ப எய்தவனை விட்டுட்டு அம்பை நோவது போல எய்தவன் அரசியல்வாதி, அம்பு இந்த அதிகாரிகள், இவர்களை பிடித்து சிறையில போட்டா விஷயம் வருமா? இப்ப ஐம்பதினாயிரம் அல்லது ஒரு லட்சம் கையூட்டு வாங்கினதுக்காக அதிகாரிகள் சிறைச்சாலைக்கு போகின்றார்கள், தண்டிக்கப்படுகின்றார்கள். ஆனா கோடிக்கணக்கில் கொள்ளையடித்த அரசியல்வாதிகள் இன்னும் சுதந்திரமாக திரிகின்றார்கள். அப்ப இவர்களை யார் பிடிக்கிறது? இந்த இந்த விசாரணைகளை யார் செய்வது என்பது மிக முக்கியமான ஒரு கேள்வி. இந்த உண்மையை அதிகாரிகள் சொல்ல தவறுகின்றார்கள். இப்ப என்ன பிரச்சனைடா, அதுக்கு சாட்சியமும் இல்ல, எழுத்தாவணமும் இல்ல, ஆதாரங்களும் இல்ல, எதுவுமே இல்லை. ஆகவே பெரும்பாலும் அரசியல்வாதிகள் இந்த ஊழல் மோசடிகளை, முறைகேடுகளை கன கச்சிதமாக செய்கின்றார்கள். அது உலகம் முழுக்க இதுதான் விஷயம். இலங்கையில ஊழல் செய்து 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 இலங்கையை நாசமாக்கிய அரசியல்வாதிகளை எவ்வாறு கைது செய்ய போகின்றார் அனுரகுமார திசநாயக்கா என்பதுதான் கேள்வி. பல நேரங்கள்ல பெரும் ஊழல் செய்த அரசியல்வாதிகள் வெளியில பாதுகாப்பாக சுதந்திரமாக சட்டத்தின் பிடியில பிடிபடாம அழகா நடமாடி கொண்டிருக்கின்றார்கள். இப்ப இதற்கு காரணம் என்னண்டா, இந்த அதிகாரிகள் பலிக்கடா ஆகிறார்கள், அரசியல்வாதிகள் காப்பாற்றப்படுகின்றார்கள் அல்லது அவர்கள் தப்பி விடுகின்றார்கள். இப்பவும் எல்லாருக்கும் தெரியும், இந்த அரசியல்வாதி இவ்வளவு ஊழல் செய்தவர், இந்த அரசியல்வாதி இவ்வளவு ஊழல் செய்தவர். ஏன்னா அனுரகுமார திசநாயக்கா தானே இவ்வளவு பெரிய ஃபைலை கொண்டு வந்து போட்டாரே, இவ்வளவு ஊழல்கள் ஃபைல, அந்த ஃபைல் எல்லாம் எங்கேண்டா இப்ப அவர் என்ன சொல்றார், இது ஆரம்ப கட்ட ஃபைல்கள் தான், டீப்பா போக போறதுக்கு காலம் எடுக்கும் என்று சொல்லுகின்றார்.
இவ்வளவு பெரிய ஊழல் ஃபைலை கொண்டு வந்து போட்டு தான் அவர் வின் பண்ணினார் எலெக்ஷன்ல. ஆகவே அரசியல்வாதிகள் சுதந்திரமாக திரிகின்றார்கள், இங்கே அதிகாரிகள் கைது செய்யப்படுகின்றார்கள். இந்த முறை மாற வேண்டும் என்பதே எல்லோருடைய வேண்டுகோளாகவும் இருக்கிறது. அனுரகுமார திசநாயக்கா இதை செய்வாரா என்பதுதான் இப்பொழுது பெரும் கேள்வி. ஒரு சிலரை மட்டும், அதிகாரிகளை மட்டும் கைது செய்துவிட்டு அரசியல்வாதிகளை தப்பிக்க விட போகிறாரா என்பதுதான் இப்பொழுதுள்ள மிகப்பெரிய கேள்வி. தொடர்ந்தும் நாம் இதனை விரிவாக கைதுகள் தொடர்பாக அரசியல் ஆய்வாளர் அஸ்மினுடைய பேட்டியிலே நாம் பார்ப்போம்.